மண்மிசை யோனிகள் தோறும் பிறந்து எங்கள் மாதவனே கண்ணுற நிற்கிலும் காணகில்லா உலகோர்களெல்லாம் அண்ணல் இராமானுசன் வந்து தோன்றிய அப்போதே நன்னது ஞானந்தலை கொண்டு நாரணர்க்கு ஆயினரே. இந்த உலகத்தில் திரும்ப திரும்ப பிறந்து இந்த உலக மயக்கத்தினால் மாதவனே நம் கண்முன் நின்றாலும் நாம் காண முடியாதபடி இருக்கிறோம். ஆனால் அண்ணல் ராமானுசன் வந்து தோன்றிய உடனேயே உலகத்திலுள்ளோர்களுக்கெல்லாம் நல்ல ஞானம் கிட்டி அவர்கள் நாராயணனுக்கு ஆயினரே, நாரணருக்கு ஆட்பட்டார்கள். மண்மிசை யோனிகள் தோறும் பிறந்து எங்கள் மாதவனே கண்ணுற நிற்கிலும் காணகில்லா உலகோர்களெல்லாம் அண்ணல் இராமானுசன் வந்து தோன்றிய பொழுதே நன்னது ஞாலம் தலை கொண்டு நாரணர்க்கு ஆயினரே. ஆயிழையார் கொங்கை தங்கும் அக்காதலற்று அழந்தி மாயும் என் ஆவியை வந்தெடுத்தான் என்ன மாமலராள் நாயகன் எல்லா உயிர்க்கும் நாதன் அரங்கன் என்னும் தூயவன் தீதிலிராமானுசன் தொல்லருள் சுரந்தே. ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன்னாராயணனே எல்லா உயிர்க்கும் நாதன், அவனே அரங்கநாதன் என்று சொல்லுகின்ற குற்றமில்லாத ராமானுசன் நான் இந்த உலக வாழ்க்கையில் சம்சாரத்தில் தடுமாறிக்கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய ஆவியை காத்து அளித்தான் இன்று. ஆயிழையார் கொங்கை தங்கும் அக்காதல் அளற்று அழுந்தி பாயும் என் ஆவியை வந்தெடுத்தான் என்ன மாமலராள் நாயகன் எல்லா உயிர்க்கும் நாதன் அரங்கனென்னும் தூயவன் தீதிலிராமானுசன் தொல்லருள் சுரந்தே. சுரக்கும் திருவும் உணர்வும் சொலப்புகில் வாய முதம் பறக்கும் இருவினை பற்றற மூடும் படியிலுள்ளீர் உரைக்கின்றனன் உமக்கு யான் அறம் சீரும் உருகலியைத் துறக்கும் பெருமை ராமானுசன் என்று சொல்லுமினே.
திருவும் ஐஸ்வர்யமும் நல்ல உணர்வுகளும் உண்டாகும். சொல்லப்போனால் வாயிலே அமுதம் சுரக்கும், இருவினைகளும் பற்றற ஓடும். படியிலுள்ளீர் உலகத்தில் உள்ளீர்களே உங்களுக்கு உரைக்கின்றனன் யான். இந்த அறத்தை வலிக்கின்ற அறத்தை மீறுகின்ற இந்த கலி நாட்களில் இருந்து தப்பிக்கக்கூடிய பெருமை உங்களுக்கு இருக்கிறது ராமானுசன் என்று சொல்லுமினே. சுரக்கும் திருவும் உணர்வும் சொலப்புகில் வாயமுதம் பறக்கும் இருவினை பற்றறவோடும் படியிலுள் நீர் உரைக்கின்றனன் உமக்கு யான் அறம் சீரு உருகலியைத் துறக்கும் பெருமை ராமானுசன் என்று சொல்லுமினே. சொல்லோர் தமிழ் ஒரு மூன்றும் சுருதிகள் நான்கும் எல்லையில்லா அறநெறியாவும் தெரிந்தவன் எண்ணருஞ்சீர் நல்லார் பரவும் இராமானுசன் திருநாமம் நம்பிக்கல்லார் அகலிடத்தோர் எது பேறு என்று காமிப்பரே. தமிழ் மூன்றும் சொல்லார், சுதிகள் நான்கும் எல்லையில்லா அறநெறியாவும் தெரிந்தவன் ராமானுஜர். மூன்று தமிழும் வேதங்களும் அறநெறியும் தெரிந்தவர். எண்ணறியா எண்ண முடியாத நல்லோர்களால் போற்றப்படும் ராமானுஜருடைய திருநாமத்தை நம்பி கல்லாத இந்த உலகத்தவர் பிற்காலத்தில் என்ன பேறு பெற்றோம் என்று மற்றவர்களுக்கு காண்பிப்பரோ. சொல்லார் தமிழ் ஒரு மூன்றும் சொல்லோர் தமிழ் ஒரு மூன்றும் சுருதிகள் நான்கும் எல்லையில்லா அறநெறியாவும் அறிந்தவன் எண்ணருஞ்சீர் நல்லார் பரவும் இராமானுசன் திருநாமம் நம்பிக்கல்லார் அகலிடத்தோர் எது பேரென்னு காமிப்பரே. பேரொன்றுமற்றில்லை நின் சரணின்றி அப்பேரளித்தற்கு ஆறொன்றுமில்லை மற்சரணின்றி என்று இப்பொருளைத் தேரும் அவர்க்கும் எனக்கும் உனைத் தந்த சம்பை சொல்லால் கூறும் பரமன் ராமானுச மெய்மை கூறிடிலே.
உன்னுடைய சரணை விட்டால் எங்களுக்கு வேறு பேர் ஏதும் இல்லை. அந்த பேறு அடைவதற்கு வழி உன்னுடைய சரணேதான். இந்த பொருளை தேருமவர்க்கும் இதை தெரிந்து கொண்டவர்களுக்கும் எனக்கும் உன்னையே தந்த செம்மை நீர் உண்மையே தந்து விட்டீர். உம்முடைய செம்மையை, உம்முடைய நல்ல குணத்தை என்னால் கூற முடியாது. உண்மை கூறிடிலே ராமானுச. பேரொன்றுமற்றில்லை நின் சரணின்றி அப்பேரளித்தற்கு ஆறொன்றுமில்லை மற்ற அச்சரணின்றி என்று இப்பொருளை தேருமவர்க்கும் எமக்கும் உனை தந்த செம்மை சொல்லால் கூறும் பரமன் ராமானுச மெய்மை கூறிடிலே. கூறும் சமயங்கள் ஆறும் குலைய குவலயத்தே மாறன் பணித்த மறை உணர்ந்தோனை மதியிலியேன் தேரும்படி என் மனம் புகுந்தானை திசையனைத்தும் ஏறும் குணனை ராமானுசனை இறைஞ்சினமே. வேதத்தை திரித்து கூறும் சமயங்கள் ஆறும் குலையும்படியாக இந்த உலகத்திலே நம்மாழ்வார் அருளி செய்த தமிழ்மறையை உணர்ந்தவரை அது அறிவில்லாத நானும் தேரும்படியாக என் மனம் புகுந்த ராமானுசரை திசையெங்கும் திக்குகளெல்லாம் உள்ள புகழை உடையவரை நாங்கள் இறைஞ்சினோம். கூறும் சமயங்கள் ஆறும் குலைய குவலயத்தே மாறன் பணித்த மறை உணர்ந்தோனை மதியிலியேன் தேரும்படி என் மனம் புகுந்தானை திசையனைத்தும் ஏறும் குணனை ராமானுசனை இறைஞ்சினமே. இறைஞ்சப்படும் பரன்கீசன் அரங்கனென்னு இவ்வுலகத்துக்கு அறஞ்செப்பு மண்ணல் இராமானுசன் என் அறிவினையின் திரஞ்சற்று இரவும் பகலும் விடாது எந்தன் சிந்தையுள்ளே நிறைந்து ஒப்பறையிருந்தான் எனக்கு ஆறும் நிகரில்லையே. வணங்கப்பட வேண்டிய ஈசன் பரம ஈசன் அரங்கன் என்று இந்த உலகத்துக்கு அறம் செப்பினார் அண்ணல் ராமானுஜர். இந்த உலகத்திற்கே பரம்பொருள் அரங்கநாதன் என்பதை சொன்னார். என்னுடைய அறிவினையின் திறம் சென்று என்னுடைய அறிவினைகளெல்லாம் போகும்படியாக இரவும் பகலும் விடாது என் சிந்தையிலே வந்து நிறைந்திருந்தார் ராமானுஜர். ஆகையினால் எனக்கு யாரும் நிகரில்லை இந்த உலகத்திலே. இறைஞ்சப்படும் பரன் ஈசன் அரங்கனென்னு இவ்வுலகத்துக்கு அறஞ்செப்பு மண்ணல் இராமானுசன் என் அருவினையின் திறஞ்செற்று இரவும் பகலும் விடாது எந்தன் சிந்தையுள்ளே நிறைந்து ஒப்பற இருந்தான் எனக்காரும் நிகரில்லையே. நிகரின்றி நின்ற என் நீசதைக்கு நின் அருளின் கண் அன்றி புகழொன்றுமில்லை அருட்கும் அகுதே புகழ். புன்மையிலோர் பகரும் பெருமை ராமானுச இனி நாம் பழுதே அகலும் பொருள் என் பயன் இருவோமுக்குமான பின்னே. என்னுடைய நீசத்தன்மைக்கு நிகரின்றி நின்ற நீசத்தன்மைக்கு நிகரில்லாத என்னுடைய கீழ்த்தனத்திற்கு உன்னுடைய அருளின் கண்தான் புகழ். அதே மாதிரியாக உம்முடைய அருள் செய்வதற்கும் என்ன மாதிரியான நீசத்தனத்தை உள்ளவர்கள் வேண்டும். ஆகையினால் அடியேனால் உமக்கும் உம்மால் அடியேனுக்கும் பயன். புன்மையினார் புன்மையிலோர் பகழும் பெருமை ராமானுஜ. குற்றமில்லாதவர்களால் புகழப்படும் ராமானுஜரே, இப்படி இருக்கும் பொழுது நாம் ஒருவரை விட்டு ஒருவர் விலகி இருப்பதில் ஒரு அர்த்தமும் இல்லை. ஏனென்றால் நம்மால் இருவருக்கும் பயன் உண்டு, நாம் சேருவதே சரி. நிகரின் நின்னையன் நீசதைக்கு நின் அருளின் கண்ணன்றி புகழ் ஒன்றுமில்லை அருட்கும் அகுதே புகழ். புன்மையிலோர் பகரும் பெருமை ராமானுஜ இனி நாம் பழுதே அகலும் பொருள் என் பயன் இருவோமுக்குமான பின்னே. ஆனது செம்மையறநெறி பொய்மை அருசமயம் போனது பொன்றி இறந்தது வெங்கலி பூங்கமலத்தேனதி பாய் வயல் தென்னரங்கன் கழல் சென்னி வைத்து தான் அதில் மன்னும் ராமானுஜன் இத்தல துதித்தே. இந்த ராமானுஜர் இந்த உலகத்தில் பிறந்த பிறகு என்ன நடந்தது என்று சொல்லுகிறார். அவர் ராமானுஜர் எப்படிப்பட்டவர்? பூங்கமலத்தேனதி பாய் வயல் தென்னரங்கன் கழல் சென்னி வைத்து தான் அதில் மன்னும். அரங்கனுடைய திருவனியை தன்னுடைய சென்னியிலே தலையிலே வைத்து அதில் மன்றி கிடக்கிறார். அவர் பிறந்த பிறகு செம்ம அறநெறி செம்மையானது, பொய்மை அருசமயம் போனது, பொய் பேசுகின்ற அருசமயங்களும் போயின, வெங்கலி இறந்து போயிற்று.
ஆனது செம்பயர நெறி பொய்மை அருசமயம் போனது பொன்றி இறந்தது வெங்கலி. பூங்கமலத்தே நதிபாய் வயல் தென்னரங்கன் கழல் சென்னி வைத்து தானதில் மன்னும் ராமானுசன் கித்தலத்துதித்தே. உதிப்பன உத்தமர் சிந்தையுள் ஒன்னலர் நெஞ்சமஞ்சி கொதித்தன மாறி நடப்பன கொள்ளைவன் குற்றமெல்லாம் பதித்த என் புன்கவி பாவினம் பூண்டன. பாவுதொல் சீர் எதித்தலைநாதன் ராமானுசன் தன் கிணையடியே. ராமானுஜருடைய இணையடிகள் என்னது? உத்தமர் சிந்தையுள் உதிப்பன, நல்லவர்கள் சிந்தையிலே அது உதிக்கின்றது. ஒன்னலர் நெஞ்சம் அஞ்சி குதித்திட மாறி நடப்பன. எதிரிகள் வாதிகளுடைய நெஞ்சத்திலே இது ஒரு பயத்தை உண்டு பண்ணும்படியாக நடக்கின்றன. கொள்ளை வன் குற்றமெல்லாம் பதித்த என் புன்கவி பாவினம் பூண்டன. மிகுந்த குற்றங்கள் உடைய என்னுடைய கவிதையானது கூட ஒரு பாவினத்தைச் சேர்ந்தது, ஒரு கவிதையின் இனத்திலே போய் சேர்ந்தது. பாவு தொல் சீர் எதிர்த்தலைநாதன், மிகுந்த பழமையான பெருமையை உடைய முனிவர்களுக்கு தலைவனான ராமானுஜர் அவருடைய தன் இணையடியே, அவருடைய இணையடி இவ்வாறாயிற்று. உதிப்பன உத்தமர் சிந்தையுள் ஒன்னலர் நெஞ்சம் மஞ்சி கொதித்திட மாறி நடந்தன. கொள்ளை வன் குற்றமெல்லாம் பதித்த என் புன்கவி பாவினம் பூண்டன. பாவுதுல் சீர் எதிர்த்தலைநாதன் ராமானுசன் தன் கிணையடியே.